சிவகங்கையில் மாநாடு நிகழ்ச்சி ஒன்றிலே பங்கேற்பதற்காக மதுரையிலிருந்து செல்லுகிற வழியில் வரும் கிராமத்தின் சார்பில் இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த முகாம் செயலாளர் பால்பாண்டி அவர்களை, முகாம் துணை அமைப்பாளர் மாவட்ட துணை அமைப்பாளர் பூமிநாதன் அவர்களை, ஒன்றிய துணை அமைப்பாளர் மு அவர்களை, ஒன்றிய துணை அமைப்பாளர் மா பாலன் அவர்களை மற்றும் கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி செல்லப்பாண்டியன் அவர்களை, இயக்கத்தினுடைய மாவட்ட இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் தம்பி அவர்களை மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களை தம்பி எல்லாளன் அவர்களே, கனியமுதன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒடுக்கப்படின் தலைநிமிர்வுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழர்களின் நலன்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கிற இந்த பேரியக்கத்தின் கொடியை வரிச்சியூரில் ஏற்றி வைப்பதிலே நான் பெருமைப்படுகிறேன். இதனை ஏற்பாடு செய்த அத்தனை தம்பிகளையும் ஒத்துழைப்பு நல்கிய பொதுமக்களையும் இந்த நேரத்திலே பாராட்டி வாழ்த்து கூறி நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆனந்த் சங்கீதா இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு இசை அமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். கண்ணன், கண்ணன், பாத்திமா ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு அமுத நிலா என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். பால்பாண்டி, சுகன்யா ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு அறிவமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
கிருஷ்ணமூர்த்தி, மலர்ச்செல்வி ஆகியோரின் அழகிய ஆண் குழந்தைக்கு கலை அழகன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். சதீஷ், சிவரஞ்சனி ஆகியோரின் அழகிய பெண் குழந்தைக்கு தமிழினி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழினி. செல்வம், ஷீலா ஆகியோரின் அழகிய ஆண் குழந்தைக்கு அறிவு செல்வன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அறிவு செல்வன்.